ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பரோட்டா எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் மைதா, மைதா மாவு, சர்க்கரை, உப்பு, பால், தேங்காய் எண்ணெய் இவ்வளவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கிண்ணத்துக்கு ரெண்டு கிண்ணம் மைதா மாவு எடுக்க போகிறேன். இப்போ இந்த கிண்ணத்துக்கு ரெண்டு கிண்ணம் மாவு எடுத்துக்கிடணும். இது ரெண்டாவது கிண்ணம் எடுத்துருக்கு. இப்போது இதே போல் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிடணும். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நல்லா நிறையா ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிடணும். அதே ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடுவோம், கிளறி வச்சுக்கிடணும். இப்போ நம்ம பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒரு ஐம்பது பால் இருக்கும். இந்த பாலை மாவில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிடணும். அதே டம்ளருக்கு அந்த பால் இருந்த அளவே தண்ணியும் சேர்க்க. இதுக்கு மேலே நம்மளுக்கு தேவைன்னா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். அதே அளவு பால் சேர்த்த அளவே தண்ணியும் சேர்த்துக்கிடுவேன். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்க்கேன். நாலு ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சிக்கிடணும்.
இப்போ நம்ம மாவு பிசையும் போது நம்ம கையிலெல்லாம் அதிகமாக ஒட்டாது. எண்ணெய் சேர்த்துருக்கும் போது மாவு எதுவும் ஒட்டாமல் நல்லா வந்துடும். நல்லா நம்ம மாவை பிசைஞ்சிக்கிடணும். இப்படி பாத்திரத்தில் வச்சு பிசைகிறத விட நம்ம இதை நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். சோப்பு போட்டு நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன். இப்போ இந்த டைல்ஸில் வச்சு இப்படி நல்லா இப்படி பிசையணும். இப்படி நல்லா இழுத்து இப்படி பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்படி நல்லா இழுத்து பிசையணும். ரெண்டு கைட்டனாலும் சேர்த்து பிசையலாம். நான் ஒரே கைட்டையே பிசைதேன். உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு கைட்டையும் நல்லா இப்படி இழுத்து இப்படி இழுத்து நல்லா பிசைஞ்சால் நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். இப்படி இப்படி இழுத்து ஒரு கைட்டை பிடிச்சிக்கிடுங்க. பிடிச்சிட்டு இப்படி நல்லா இழுத்து பிசையணும். பாருங்கள், என் கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்படி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இப்படி அமுக்கி பார்க்கணும். இப்படி அமுக்கி பார்த்தோம்னா நம்மளுக்கு சாஃப்ட்டு தெரியும். அப்போது நம்ம இன்னும் கொஞ்சம் பிசையலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தெரியும். இன்னும் கொஞ்சம் பிசையணும். இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக நல்லா அமுங்கணும். இது ஓரளவு பரவாயில்லாமல் பிசைஞ்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் பிசையணும். ஒரு கைட்டை இப்படி நல்லா பிடிச்சிக்கிட்டு இப்படி நல்லா பிசைஞ்சோம்னா நல்லா இருக்கும். நல்லா இழுத்து இப்படி விடணும். இழுத்து நல்லா பிசைஞ்சு திரும்ப அதை அப்படியே மடித்து விட்டு பிசையணும். ஊடையில் நம்மளுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கிடலாம். இப்படி எண்ணெய்க்கு தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த எண்ணெயை தொட்டுக்கிட்டு தேவைன்னா நல்லா இப்படி பிசைஞ்சிக்கிடலாம். புரோட்டாவுக்கு எண்ணெய் வந்து அதிகம் தேவைப்படும். இப்படி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும்.
மைதா வந்து ஒய்யாமல் சேர்க்கக்கூடாது, அது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம கடைகளில் வாங்காமல் நம்ம வீடுகள்லையே எப்போவாவது ஒரு நேரம், அடிக்கடி இல்லாமல் எப்போவாவது உடையில உடையில நம்ம வீட்டிலையே ஆரோக்கியமாக செய்து சாப்பிடலாம். தரையிலையும் இப்படி ஒட்டாத அளவு கீழேயும் கொஞ்சம் அப்படி எண்ணெயை தேய்ச்சி விட்டுக்கிடுவோம். இப்படி மடித்து மடித்து விட்டு இப்படி நல்லா தேய்ச்சிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். எண்ணெயும் அப்பப்போ லைட்டாக கைட்டை தொட்டுக்கிடணும். அதுக்கப்புறமா பாருங்கள், இப்படி நல்லா இழுத்து பிசையணும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இங்கே இருங்க, நல்லா அப்படி சாஃப்டாக உள்ளே வர போகுது. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா மாவை வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா காற்று போகாத அளவு நல்லா மூடி வச்சிடணும். பாத்திரத்தை வச்சு மூடி வச்சிடணும். இப்போ மாவை காற்று போகாத அளவு மூடி வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரை மணி நேரம் ஆயிட்டு இப்போ மாவை பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்து உருண்டை உருட்டி பிடிச்சி வச்சிருவோம். உருண்டை உருட்டி வச்சுருவோம். மாவை பிடிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஒவ்வொரு உருண்டையாக இப்படி உருட்டி உருட்டி வச்சிடணும் வச்சிடணும். உருட்டி எண்ணெய் தடவிடணும். இப்போ இப்படி உருண்டையாக உருட்டி வச்சு அதில் எண்ணெயை நல்லா இப்படி எண்ணெயை நல்லா ராவி ராவி உருட்டி வச்சிடணும். அவ்வளோ உருண்டைகளையும் நல்லா எண்ணெயில் நல்லா எண்ணெயை தொட்டு தொட்டு உருண்டையாக உருட்டி வச்சிடணும். இப்படி நல்லா உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த உருண்டைகளை எப்படி பிசைஞ்சு இது சப்பாத்தி போடணும், பரோட்டா போடணும் அப்படின்னு பார்ப்போம்.
இப்போ இந்த உருண்டையை எப்படி இந்த இடத்த வச்சு நல்லா அப்படி அமுக்கி விடணும். இப்படி அமுக்கி விட்டு இப்படி நல்லா விரித்து விட்டுறணும். விரித்து விட்டுட்டு இந்த பக்கம் இந்த விரல் இந்த விரலை மேலே வச்சு இந்த பக்கம் இந்த நாலு விரலை இப்படி மேலே வச்சு இப்படி இப்படி நல்லா இழுத்து நம்ம இப்படி நல்லா அடிக்க அடிக்க சப்பாத்தி நல்லா வரும். பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே அதை சுற்றி இப்படி நல்லா இப்படி வச்சிடணும். வச்சு லைட்டாக எண்ணெயும் ராவி வச்சிடணும். ராவி ராவி ஒரு பாத்திரத்தில் இல்லாட்டி இதில் லைனாக வச்சிடணும். அடுத்தால இதே மாதிரியே அடுத்தாலையும் ஒரு பரோட்டா இதே மாதிரியே செய்து வச்சிடணும். இப்போ இந்த பெருவிரல்கிட்ட இப்படி எடுக்கணும். எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு இந்த விரல்கிட்ட இப்போ இந்த இப்படி நல்லா சுற்றி வச்சிடணும். இதே போல் ஒவ்வொரு உருண்டையாக இதே போல் சுற்றி வச்சிருவோம். இப்போ பாருங்கள், இப்படி எல்லா பரோட்டாவையும் இப்படி எடுத்து வச்சுருக்கு. இதை இப்போ நல்லா ராவி நல்லா கல்லில் போட்டு எடுக்கணும். அது எப்படி செய்யணும்னு பார்ப்போம். செய்து காமிக்க பாருங்கள். இப்படி கையிட்டையே இப்படி நல்லா அழுத்தி, ரொம்ப மெல்லிசாகக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இப்படி இருக்கும்போது கல்லில் போட்டுறணும். லேசாக கல்லில் எண்ணெய் ஊற்றி விட்டுட்டு மேலேயும் லேசாக எண்ணெய் ஊற்றணும். ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம், லைட்டாக ஊற்றினா போதும். மாற்றி மாற்றி போடணும். இவ்வளோ வந்ததும் புரோட்டாவை எடுத்துடணும். அடுத்தால அடுத்தால ஒரு புரோட்டா அதே போல் போட்டு மேலேயும் லேசாக அப்படியே எண்ணெய் ஊற்றி விட்டுறணும்.
பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ ரெண்டு பரோட்டாவையும் சேர்த்து வச்சு லைட்டாக சூடு இருக்கும்போதே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா லேயர் லேயர்லாம் நல்லா ஒன்று போல் வரும். நல்லா மெல்லிசாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதே போல் உங்கள் வீடுகள்லையும் சப்பாத்தி போடுங்க, போட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதே பக்குவத்தில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, பரோட்டா கூட சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதே போல் சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், பிக்க நல்லா சாஃப்டாக நல்லா வருது பாருங்கள். இப்படி நல்லா லேயர் லேயராக நல்லா அடுக்கடுக்காக அப்படி வரும். நல்லா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வர நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் உங்கள் வீடுகள்லேயும் செய்து சாப்பிடுங்க. நம்ம லை.